அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இஸ்வாக்கு அன்றைக்கி ஸ்கூலில் reddaycelebration. சாப்பாடு, ஸ்நாக்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாமே ரெட் கலரில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ரெட் கலர் ட்ரெஸ்ஸு வாங்கலான்னு கடைக்கு போயிட்டோம். போனால் அங்கே ரெட் கலர் ட்ரெஸ்ஸே இல்லை. எல்லாருமே இப்போ தான் வந்து வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டாங்க. இஸ்வாவும் சஜ்வாவும் ரொம்ப அட்ராசிட்டிஸ் பண்ணாங்க. ஒரு வழியாக தேடி தேடி ட்ரெஸ்ஸு, செப்பல், வளையல், பாசி எல்லாமே வாங்கிட்டு வர மணி 10 ஆயிடுச்சு. ரெட் தீமில் தான் சாப்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. டொமேட்டோ பூரி, டொமேட்டோ சட்னி, 65, ஒரு சின்ன அல்வா, இதுதான் சாப்பாடு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பொமக்ரானட். எல்லாத்தையும் அழகாக ரெடி பண்ணி இஸ்வாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. இஸ்வாவும் ரெட் டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணிவிட்டு 2 ஸ்டாரோட வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது.
சூப்பர்.
சின்ன பிள்ளைங்களுக்கு ரெட் அப்படின்னா ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இப்படி தான் எல்லாருமே நினப்பாங்க. நான் என்ன யோசிச்சேன்னா, சின்ன பிள்ளையாக இருந்தாலும் நம்ம ஒன்று பண்ணோன்னா அது மற்றவங்களுக்கு இம்பேக்ட் கொடுக்கணும். நம்ம இப்போ சொல்லித்தரது தான் அவங்க வளர்ந்த பிறகும் அதை வந்து கடைபிடிப்பாங்க. அதனால தான் donateblood, savelife. அஸ்ஸலாமு அலைக்கும்.